Vijay Varadaraj Vocaloli Vocaloli Vocaloli.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்கள் விஜய் வரதராஜன் Vocaloli. आप है तमिल पीपल का लिसनिंग है विजय वरदराज Vocaloli का पॉडकास्ट ये कहना है। வணக்கம் நேயர்களே, கேட்பாளர்களே, இசைக்காதுகளே, Vocaloli உங்கள் விஜய் வரதராஜ். இன்று ஓஷோவுக்கு பிறந்த நாள். யார் ஓஷோ அப்படின்னு ஆரம்பிப்பீங்க. உடனே எல்லோரும் சொல்கிற வார்த்தை சிக் சாமியார் அப்படிங்கிற ரெண்டு வார்த்தையில் அவரை முடிச்சிடுறது. அப்படியும் வச்சுக்கலாம். செக்ஸை பற்றி அதிகமாக பேசிய சாமியார்னு வச்சுக்கலாம். அதையும் அவரே சொல்லியிருக்காரு. செக்ஸை அனுபவிக்காத என்னால் செக்ஸை பற்றி பேச முடியும், அதுதான் நான் அப்படிங்கிற ஒரு கலாய் மூடு தான் அவர். பொதுவாக வந்து இப்போது சாமியார்களோ குருஜிகளோ ஒரு இன்ஸ்டாவில் ஒரு ஃபீடு வருது, ஒரு போஸ்ட் வருது, அதெல்லாம் பார்த்துட்டு நீங்களும் ஃபீல் பண்ணி அடடா நல்லா இருக்கானே இருந்தாலும் சொல்லி ஃபாலோ பண்ணுறது வேறு. உண்மையிலேயே உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு குருங்கிறது அதுவாக நிகழும். என் ஃப்ரெண்டு வந்து, மச்சான் நான் வந்து இந்த கிளாஸ் போனேன் மச்சான், மெடிடேஷன் கிளாஸ் 60,000 மச்சான், ஒரு 10 நாள் தியான கிளாஸ் போனேன், நீயும் போறியான்னு சொல்லி ஒரு பந்தாக்காக போய் தியானம் கற்றுக்கிட்டு பல்பு வாங்கின கும்பல் தான் அதிகமாக இருக்குமே தவிர, உங்கள் வாழ்க்கையோட முக்கியமான இடத்துல உங்கள் கேள்வி இருக்கும்போது ஒரு பதிலாக வந்து ஒரு குரு அமைவார் அப்படிங்கிறது தான் உண்மை. என்னடா குருலாம் சொல்கிறான் இந்த ஆள் ஒருத்தன் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். பட்டு வாழ்க்கையில் யாரோ ஒரு ஆள் உங்களுக்கு இங்கே குருன்னு வச்சுக்கலாம். சில பேருக்கு உங்கள் அப்பாவாக இருக்கும், உங்கள் அம்மாவாக இருக்கும், உங்கள் டீச்சராக இருக்கும், உங்கள் மனைவியாக இருக்கட்டும், தம்பி, யாரோ ஒருத்தங்க அவங்க வாழ்க்கையை மாற்றி அமைத்த அவங்களுக்கு தேவையான அந்த கேள்விக்கான ஒரு பதிலை சொல்லிட்டு போன ஒரு ஆளாக இருக்கலாம். நீங்கள் குரு அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்கள் அதிகமாக படிக்கிற புக்கில் இருக்கிற எழுத்தாளராக இருக்கலாம், நடிகராக இருக்கலாம், யாரோ ஒருத்தர். ஆனால் குருங்கிறது உங்களுக்கான கேள்விக்கான பதிலாக இருக்கணும். எனக்கு அந்த மாதிரி தான் ஓஷோ வந்தார். நான் வந்து 2008-9 வந்து இந்த நானாக ஒரு சொந்த காசு போட்டு பைசா கோபுரம் அப்படின்னு ஒரு இண்டிபெண்டன்ட் படம் எடுத்தேன். நடுவில் நின்று போச்சு, அப்புறம் பிரச்சனையாச்சு. 2 லட்ச ரூபா பிளான் பண்ணி எடுத்து 8 லட்ச ரூபா வீட்டில் கடனாச்சு. அந்த பிரச்சனை உங்களுக்கு தெரியும், நிறைய போயிட்டு இருந்துச்சு. அப்போ நடுவில் ஒரு இடத்துல வந்து பணம் போட்டு ஷூட்டிங் நின்று போயிருச்சு. ஷூட்டிங்கும் நாங்களே போட்டு எடுத்தது தான், எல்லோரும் காணாம போயிட்டாங்க, பணம் இல்லை கையில், ஒன்றும் புரியலை, சின்ன வயசு, என்னடா பண்ணிகிட்ருக்கோம், சினிமா ஆசையை கொண்டாடுன்னு கொடுத்தோமேன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போது எங்களோட பைசா கோபுரம் படத்தில் வந்து ஒரு ஆர்ட் டைரக்டர் ஒரு அண்ணன் இருந்தார், குமார் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து எங்களை பார்த்துட்டு அவர் வந்து அவர் பாட்டிருப்பார், நைட்டு கண்ண மூடி உட்காந்துருப்பார், வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பார். அவரே ஆளே ஒரு மாதிரி, வேலைனா வேலை, மற்ற நேரத்தில் வந்து அமைதியாக உட்காந்துருப்பார், தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பார். எனக்கு ஒன்றும் புரியாது அந்த வயசில் வந்து, எனக்கு எதுவும் புரியலை. ஆனால் எனக்கு ஏதாவது ஒரு கேள்வி நான் ரொம்ப ஆட்டிடியூடாவோ ஈகோவாக இருந்தால் படக்குன்னு ஒரு பதில் சொல்லுவார். நம்ம ஹார்ட்டில் போய் அம்பு மாதிரி குத்தும். என்ன இருந்தாலும் சுருக்கு சுருக்குன்னு பேசுகிறாரேன்னு யோசிப்பேன். இல்லைப்பா உண்மை அப்படி தான் உரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அவர் அந்த டைமில் வந்து என்கிட்ட வந்து பேசினார், ஓஷோவோட புக்கு ஒன்று கொடுத்து இதை படிங்க விஜய் அப்படின்னாரு. சரி, வேறு வேலை இல்லை, ஷூட்டிங் நின்று போச்சு, ஓகே படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புக் எடுத்து படித்து ஒவ்வொரு பேரும் சாமியார் தானே ஃப்ராடு பேரில் தான் இருப்பான், செக்ஸ் சாமியார் இருப்பாங்களே, என்னத்தை படிக்க போகிறான், அதுவும் அடிச்சு விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு புக்கை எடுத்து ஒவ்வொரு பேஜாக திருப்ப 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 கண்களில் கண்ணீர். உங்களுக்கு தெரியும், இந்த பதிலுக்காக தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், இந்த பதிலை யாராவது சொல்லுவாங்களா, ஓ இதுதானே பதிலா, கரெக்டாக இருக்கே அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு புக்கில் ஏதோ ஒரு பக்கத்தில் ஏதோ ஒரு ஓரத்தில் ஒரு ரெண்டு வார்த்தைகள் உங்கள் கண்ணை அடித்தா இதுதான் இப்போ என் வாழ்க்கைக்கான ஆன்சர்னு தோணும். அந்த நொடியிலேருந்து உங்களுக்கு எல்லாமே தலைகீழாக போயிடும். அப்படி தான் எனக்கு அந்த ஓஷோவோட ஒரு புக்கு இருந்துச்சு. ஏதோ ஒரு புக்கு, ஓஷோவோட எந்த புக்கு படிக்கிறது எல்லாம் கேட்பாங்க. ஓஷோவோட எந்த புக்கு படித்தாலும் ஒரே விஷயந்தான். அவர் தான் அத்தனை புக்கில் எந்த வார்த்தை எடுத்து படித்தாலும் அதில் ஓஷோ தான் இருக்க போகுது. இத்தனைக்கும் அவர் எந்த புக்கையுமே எழுதலை. அவர் பேசுவார், அதை டேப்புகளை ரெக்கார்ட் பண்ணுவாங்க, அப்புறம் அதை உட்காந்து எழுதுவாங்க சிஷ்யர்கள். ஏன்னு கேட்டதுக்கு அழகாக ஒன்று சொல்லுவார், எழுத்து என்பது இறந்து போன ஒரு ஆர்ட் ஃபார்ம். இப்போ நான் ஒன்று பேசுகிறேன், அடுத்த நொடி வந்து நான் இதே வார்த்தையை நான் பேச மாட்டேன், நான் மாறி இருக்கலாம் அப்படிம்பார். என்னுடைய கருத்துக்கள் மாறலாம். ஸோ பேச்சு அப்படிங்கிறது இந்த நொடியில் நீ என் காது, நான் பேசுகிறத நீ காதில் கேட்குறது மட்டும் தான் உயிர் வாழக்கூடிய ஒரு கலை. எழுத்துங்கிறது இறந்து போன ஒரு விஷயம், செத்து போனது அப்படிம்பார். அந்த இடம் அவனுக்கு அரண்டுருச்சு. ஸோ அதனால தான் நான் புக்கு எழுதுறது இல்லை. ஒரு புக்கில் நான் இந்த சொன்ன வார்த்தை தான் கடைசி வரைக்கும் சொல்லுவேங்கிறது கிடையாது. நான் எப்போ என்ன வேணால் சொல்லலாம். இந்த சத்சங்கத்தில் நான் சொல்கிறத நீங்கள் கேட்டுக்கங்கன்னு சொல்லி எந்த புக்கும் நீங்கள் எழுத மாட்டார். இவர் பேசுவார், அதை வந்து புக்காக போடுவாங்க. புக்கை படிச்சுட்டு அழுவுறேன், இதுதான் பதிலா, இதுதான் இதுதான். அந்த வயசில் முத முறை வேற ஒரு வாழ்க்கை, வேற ஒரு உலகத்துக்கான ஒரு ஆன்மீக உலகத்துக்கான கதை வந்து திறக்குது. அதே பார்க்குறேன், ஒன்றில் விஜய் பொறுமையாக படிங்கன்னு சொல்லி கிளம்பிட்டார். 3 நாள் 4 நாள் உட்காந்து படிச்சுட்டே இருக்கிறேன். அப்புறமா ஒரு நாள் வாங்க விஜய் நம்ம தியானம் பண்ணலாம் அப்படின்னாரு. முதல் முறை கூப்பிட்டு போயிட்டு உட்காந்து சொல்லித்தராரு. ஒரு கைடு இல்லாமல் உங்களுக்கு மெடிடேஷன் பண்ண முடியாது. உட்காடுறேன், கண்ணை மூடுறேன். ஒரு 1.5 மணி நேரம் நான் எங்கே இருந்தேன்னு எனக்கு தெரியலை. கண்ணை முழிக்கும் பொழுது வேறு ஒரு உலகத்துக்குள்ளே நம்ம போயிட்டோம் அப்படிங்கிற முதல் முறை ஒரு ஃபீல் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் குமாரண்ணனோட அந்த அவரோட வாழ்க்கை முறை ஏன் இப்படி இருக்குன்னு புரிஞ்சுது. ஸோ ஆன்மீக பாதையில் போகிறவங்க எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக நான் பேசுகிற வார்த்தையெல்லாம் உங்களுக்கு ஏன்னா மொக்கைய நாட்டுக்கு மேலே இருந்தாலும் பேசிகிட்டு இருக்கான்னு தோணும். ஆனால் நிறைய உங்களுக்கு இவ்வளவோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. யாராவது வாழ்க்கையில் மச்சான் தம்மடி, மச்சான் வீடடி, சரக்கடி அப்படின்னு இருப்பாங்க. யாராவது தியானம் பண்ணு அப்படின்னு யாராவது சொல்லி நீங்கள் கேட்டிருக்கீங்களா? அவங்க வாழ்க்கையில் பார்க்கவே முடியாது. ஏன்னா அந்த ஒரு விஷயம் மட்டும் ஒரு சராசரி மனுஷனால் பண்ணால் நீ ஒரு முட்டா பையன், நீ ஒரு லூஸு, கேனத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஆக்கி வச்சதே அந்த உலகம்தான். ஸோ இந்த மேட்டரை வந்து ஃப்ராடு சாமியார்கள் கையில் எடுத்து நான் உங்களுக்கு கிளாஸ் சொல்லித்தரேன், கண்ணை மூடுங்க, என்கிட்ட வந்து 1 லட்ச ரூபா கட்டுங்க, 10 லட்ச ரூபா கட்டுங்கன்னு பெண்களையும் ஆண்களையும் ஏமாத்துற கும்பல் உலகம் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இந்த ஆன்மீக பாதையோட கடைசி எண்டு வந்து ஓஷோன்னு வேணால் சொல்லலாம். ஏன்னா அவர் சொல்கிறாரு, எனக்கு அப்புறம் வர எல்லாருமே ஃப்ராடு பையில தான் இருப்பானுங்க அப்படிங்கிறார். ஏன்னா அவர் தான் காஸ்ட்லியான மெடிடேஷன் சென்டருங்க. ஒரு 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 முறை வந்து நீங்கள் சேர்றது, சன்னியாசி ஆகிறது, பெரிய ஆசிரமம் காஸ்ட்லியாக கட்டுறதுன்னு அவர் தான் கொண்டு வந்தது. எனக்கு அப்புறம் வர்றவன் எல்லாருமே என் பாலிசி ஃபாலோ பண்ணி ஃப்ராடு பண்ணுவாங்கிறதும் ஒரு புக்கில் சொல்லியிருக்கார்.
ஸோ பணக்காரங்களுக்கான குரு அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒன்று இருக்கும், அதை பற்றி நான் சொல்கிறேன். ஸோ அந்த புக்கை நான் படித்ததுக்கப்புறம் தியானம் பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக போக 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 ஓஷோ புரிய ஆரம்பிக்கும் போது அதுக்கப்புறம் எனக்கு ஏற்படுற வலிகள், சோகங்கள் எல்லாமே என்னால் ஃபேஸ் பண்ண முடியுது. ஓ, இதுதான் ஒரு குரு தேவை அப்படிங்கிறது போல். அன்றைக்கி அந்த ஆள் அந்த மொமெண்ட்டில் என்கிட்ட இல்லாமல் இருந்தால் மறுபடியும் என்னோடய க்ரூ கிட்ட மன்னிப்பு கேட்டு திருப்பி அந்த படத்தை எடுத்திருக்க முடியாது. இன்னைய வரைக்கும் நின்று ஸ்ட்ரகிள் பண்ணி அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிற பக்குவம் வந்து எனக்கு வந்திருக்காதுங்கிறத நான் அடித்து சொல்லுவேன். ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ஓஷோ கிட்ட இருந்து வந்துச்சு. அப்புறம் அவர் ஓஷோ வந்து அவர் பேர் ரஜினீஷ், அவர் ஜெயின், அவர் சேட்டு இதில் தான் அவர் பிறந்தார். ஆனால் அது ஒரு கணக்கு இல்லை. அப்புறம் வந்தார், பெரிய பணக்கார ஃபேமிலி. அவர் என்ன சொல்கிறாருன்னா, மொதல் ஒரு 7 வயசு வரைக்கும் அவங்க தாத்தா பாட்டிக்கிட்ட வளர்ந்துருக்காரு, அம்மா அப்பா கிட்ட வளரல. தாத்தா பாட்டி யாருன்னா மிகப்பெரிய டியூடான ஒரு கும்பலாக இருந்திருக்கு. அவரை வந்து அவர் போக்கிலே விட்டுட்டாங்களாம், உன் இஷ்டப்படி இருந்துக்கும். ஸோ இந்த பயபுல என்ன பண்ணி ஸ்கூலுக்கு போகாமல் காடு மேடு குளம்னு சுற்றிக்கிட்டு இருந்திருக்காப்புல. ஸோ சொல்கிறார், முதல் ஒரு 10 வருஷம் ஒரு பையன் வந்து பள்ளிக்கூடம் போகாமல் இருந்தால் மிகப்பெரிய அறிவாளியாக பிற்காலத்தில் வருவான்னு ஓஷோ சொல்லும். ஸோ நான் வெறும் நீச்சல், நான் வெறும் ஆற்றுல நீந்துவேன், காட்டில் சுற்றுவேன், மிருகங்களோட பேசுவேன், திருப்பி வீட்டுக்கு வந்துடுவேன். எனக்கு பேச்சே கூட வராமல் இருந்துச்சு, எனக்கு உலகமே தெரியாமல் இருந்துச்சு, நான் ஒரு காட்டு வச்சு பையன் மாதிரி இருந்தேன். ஸோ உங்கள் அப்பா கடை முன்னாடி அமனகுண்டியாகவே போவாராம் 10 வயசு வரைக்குமே. அவங்க அப்பா கத்துவாராம், ஏன்னா எனக்கு அமனங்கிறதே ஒரு அவமானம் தெரியாத மாதிரி இருந்துச்சுன்னு. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு தான் ஸ்கூலில் சேர்க்குறாங்க. ஸ்கூல்லேருந்தே அவருக்கு அந்த எதிர்ப்பு குணம், ரெபல் குணங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. அது எப்படின்னா, நேஷ்னல் anthem கூட இருந்தாலும் நிற்க மாட்டேன் அப்படின்ட்டு இருப்பார். நான் எதுக்கு நிற்கணும், எனக்கு இந்த உலகமே என்னோட நாடு, நீ என்ன ஒரு தனிப்பட்ட நாடு சொல்லி இந்த நாட்டுக்கு ஒரு பாட்டு பாடி நெல்லுன்னு சொல்கிறேன்னு பிரின்சிபால் கிட்ட சண்டை போட்ட அளவுக்கு சைக்கு இந்த ஆள். ஸ்கூல் படிக்கிறாரு, ஸ்கூலில் ரகலை பண்ணுறாரு, எதிர்ப்பு குணம் தான். ஸ்கூல்ல இருந்து காலேஜ் போகிறாரு, சைக்காலஜி படிக்கிறாரு. ஆனால் 21 வயசில் அவருக்கு தியானம் பண்ணி ஞானம் அடைஞ்சதாக அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து உலக மக்கள்கிட்ட எனக்கு பேசுறதுக்கான விருப்பம் இல்லை, ஆனால் இந்திய தத்துவ அமைப்பு வந்து எவ்வளோ தூரம் போயிருக்கு நான் பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லிட்டு சைக்காலஜி சேர்றாரு. சைக்காலஜி தான், ஆமாம். அதில் வந்து முதல் கோல்டு மெடலிஸ்ட் நினைக்கிறேன் தலைவர். அங்கேருந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் டீச்சராகவும் சேர்றாரு. டீச்சராகவும் சேர்ந்து காலேஜில் ப்ரொஃபஸராகவும் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தியான கிளாஸ் இந்தியாவில் ஆரம்பிக்கிறாரு. ஒரு பல வருஷம், ஒரு 20 வருஷம் கிட்ட இந்தியா ஃபுல்லாக சுற்றுறாரு, தியான கிளாஸுக்கு பேசுகிற சொற்பொழிவாட்டுறாரு. அப்போ தான் சொல்கிறாரு, இந்தியாவில் மிகப்பெரிய பிரச்சனை வந்து இந்தியாவில் மிகப்பெரிய ஆன்மீக நாடு. இந்த கொம்மால இவனுங்க வந்து பல வருஷமாக அவனுங்க தியானம் புத்தர்னு கேட்டு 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 நான் என்ன சொன்னாலும் காது கொடுத்து கேட்காம எனக்கு எல்லாம் தெரியுங்கிற ஒரு ஈகோ புண்டையிலே பேசிக்கிட்டு இருந்தானுங்க அப்படின்னாரு. நான் என்ன கத்துறோம்னா இந்த தியானம்லாம் நான் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் மேட்ரா, இப்படி தான் இந்த புக்கில் வந்து சொல்லியிருக்கா, இந்த தியானம் இப்படி தான் புத்தர் எனக்கு தெரியும், எனக்கு தெரியுங்கிற தலக்கணத்துலேயே அவங்க வந்து எனக்கு ஒரு ஈடுபாடே இல்லை, ஒரு பொய்யான வாழ்க்கை முறையை வாழ்ந்தாங்க. கொம்மால கிளம்பி நான் அமெரிக்கா போயிட்டேன் அப்படின்னார். இந்த 1960ல் சைக்கடலிக் அமெரிக்கா ஹிப்பி கும்பல்லாம் இருக்கிற டைமில் ஓஷோ ஆசிரமம் போகிற டைமில் இருந்துச்சு. என்ன சொன்னார்னா, அமெரிக்காக்காரன் வந்து காசு இருக்குது, அவன் ஆரக்கோளராக இருக்கான், நான் வந்து சமணம் கூட தான் போட்டுறான், கண்ணை மூட தான் மூடிடுறான், 1 hour சும்மா உட்காரான் உட்காந்துடுறான், அவனுக்கு எல்லாத்தையும் பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வக்கோளாறு இருந்தது வந்து அவனுக்கு அது ஒரு இளமை, ஒரு யங்கஸ்ட் நாடுங்கிற ஒரு ஆர்வக்கோளாறு இருக்கும், வரலாறு அதிகமாக இருக்கிற நாடு வந்து டல்லாகவே இருக்கும்னு ஒரு வார்த்தை சொல்கிற ஓஷோ.
எந்த நாடு ரொம்ப வருஷமாக இருக்கோ அது மக்கள் வந்து எல்லாமே தெரியுங்கிற தலக்கணத்தில் ஆடுவாங்க பார். அவர் இந்தியா, சைனா, ஜப்பான் மாதிரி நாடெல்லாம் வந்து பல வருஷம் இருந்த நாடுங்களுக்கு நீங்கள் புதுசாக சொல்ல ஒன்றும் இல்லை. அமெரிக்கா எல்லாமே புதுசாக பார்த்தான், அப்போ ட்ரக்ஸை புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறான், நான் தியானத்தை கொண்டு போகிறேன், அவன் நான் சொல்கிறத கேட்டானா அங்கேயே செட்டில் ஆகிட்டேன் அப்படின்னார். இந்தியா வெறுத்து தான் நான் போனேன் அப்படின்னார். அங்கே ரஜினீஷ்புரம்னு மிகப்பெரிய ஒரு ஊரை ஒன்று ஃபார்ம் பண்ணுறாரு. எப்போதும் போல் பிரச்சனை நடக்குது. அம்மா ஆனந்த் ஷீலான்னு அவங்க சிஷ்யை வந்து பிரச்சனை பண்ணுறா, அந்த அம்மா ஊழல் பண்ணுது, இவருக்கு எதுவுமே தெரியலை, தெரிஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. இந்த ஒரு ரஜினீஷ்புரத்தில் நடந்த ஊழல் பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு இன்னைய வரைக்கும் ஓஷோவை குறை சொல்கிற கும்பல்லாம் இருக்கும். ஸோ அதான் நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து வைல்டு வைல்டு கண்ட்ரி அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட்ரி ஒன்று எடுத்து போட்டிருப்பானுங்க. அதில் வந்து எல்லா பக்கமும் எங்கே தவறு இருக்குன்னு ரொம்ப அழகாக காட்டுற டாக்குமெண்ட்ரி. அதாவது ஆட்டோமேட்டிக்காக சாமியார்னா ஃப்ராடுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த நோக்கத்தில் போகல. அந்த டாக்குமெண்ட்ரி ஓஷோ பார்த்தவங்க யார் பார்த்தாலும் கண்ணில் தண்ணி வருது, உங்களால் தடுக்க முடியாது. ஒரு மிகப்பெரிய ஒரு சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட்டாக உட்டோப்பியாவாக ஃபார்ம் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் வந்து கண்ணு முன்னாடி அழிஞ்சு போனதை ஓஷோ பார்த்து அவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலாக அவரை மாற்றி அவருக்கு இரவு ஏதோ சாப்பாட்டில் ஏதோ ஓஷோவே ஒரு டைமில் எனக்கு ப்ரெட்டில் வந்து விஷம் கலந்தாங்க சிஐஏன்னு அவரையே கான்ஸ்பிரசி அளவுக்கு குழம்பு வச்சது அமெரிக்கா பண்ணுச்சு. ரொனால்ட் ரீகன் நினைக்கிறேன். அவனுங்களுக்கு வந்து இந்த அமெரிக்காவில் வந்து அவங்களோட நாட்டுக்காரன் இல்லாமல் வேற ஒருத்தவங்க நாட்டில் வந்து அதிகப்படியாக வாழ்ந்தால் மர்மமான முறையில் இறந்து போவாங்க. இந்த ப்ரூஸ்லீக்கு அதுதான் ஆச்சு, ஓஷோக்கு அதுதான் ஆச்சு. நீங்கள் ஹிஸ்ட்ரி பார்த்தாலே தெரியும், நீ என்ன வேணால் அட்டுழி முன்னா ஆனால் அமெரிக்காக்காரனா இரு அப்படிம்பானுங்க. அது ஒன்று போச்சு. திருப்பி அங்கேருந்து வெறுத்து திருப்பி இந்தியா வராரு. பூனேல தான் பிறந்தார். திருப்பி இந்தியாவுக்குள்ளே வர விட்டாங்க. பூனேல ஆசிரமம் போட்டு கடைசியாக இறந்து போகிறாரு கொஞ்சம் வருஷத்துலேயே. இப்போ தான் அந்த பூனே ஆசிரமம் தான் இப்போ இருக்குது. அதுக்கப்புறம் வந்த அத்தனை பேருமே வந்து இப்போ வரைக்கும் காசு பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஓஷோவோட இது ஃபாலோ பண்ணுறாங்க இல்லையாங்கிறது கணக்கு இல்லை. ஸோ ஓஷோ பற்றி பேசும்போது இதில் வந்து இந்த ஃபாலோவர்ஸ் இருப்பானுங்க. நான் அதிகபட்சமாக ஓஷோவை பற்றி எங்கே பேசினாலும் ஓஷோவை ஃபாலோ பண்ணுறேன்னு சொன்னவங்களாம் முக்கால்வாசி பேர் ஒரு மிகப்பெரிய ஓலை வந்து ஓஷோ வந்து ஃப்ரீ செக்ஸ் பற்றி பேசினார் ப்ரோ. ஸோ நான் வந்து நிறைய பேரை நான் மேட்ரு பண்ண ரெடியாக இருக்கேன்னா அது காரணம் ஓஷோ தான், ஓஷோ தான். எல்லாம் நான் சில பேர் ஓலு விட்டதெல்லாம் பார்த்தேன். ஒருத்தன் வந்து எதுக்கே இவ்வளோ பேர்ட்ட கவலை போடுற மாதிரி வேணா ஓஷோ தான் சொல்லியிருக்காரு, உங்களை போட சொல்லியிருந்தாரு. நான் தலைவர்களே நான் ஓஷோவோட 230 புக்கு ஏதோ ஒரு டிப்ரெஷன் காலங்களை ஃபுல்லாக படித்து முடிச்சிருக்கேன். அவரோட வார்த்தைகளை 99% தியானம் பண்ணுறா புண்டாமவனேன்னு மட்டும்தான் சொல்லியிருக்காரு. எல்லாரையும் ஓக்கலாம் அப்படிங்கிறது அவரோட கருத்தில் எங்கேயுமே இல்லை. From sex to super conscious ஒரே ஒரு புக்கு மட்டும் விற்று தீர்ந்துருக்கு. அதையும் ஓஷோ சொன்னார், தெரியாமல் டைட்டில் செக்ஸுங்கிற வார்த்தை வந்துருச்சுடா, இந்த உலக மக்கள் அத்தனை பேர் அந்த புக்கை வாங்கிட்டு செக்ஸாக மேலே முடிவு பண்ணிட்டானுங்க. ஏதா தியானம் பண்ணு இவ்வளோ வருஷம் சொன்னானே, எந்த புண்டாமனும் தியானம் பண்ணனா பார்த்தேன்னா அவரே கலாய்க்கும். ஸோ அவரை வந்து இந்த ஓக்கலாம் ஓசியில் ஓக்கலாம் அப்படிங்கிறவங்களாம் ஓஷோவை நாசுக்காக எடுத்துக்கிட்டு பேசுறதுக்கு அதெல்லாம் கவனிச்சிருக்கேன். அவனுங்க தியானத்தை பற்றி பேச மாட்டாங்க. உங்களுக்கு தியானத்தோட முறை வந்து நீங்கள் படிக்கணும் அப்படின்னா டைனமிக் மெடிடேஷன் இன் 5 மினிட்ஸ்னு ஒரு யூடியூப்பில் ஒரு லிங்க் இருக்கும், அதை எடுத்து பாருங்கள்.
அது எப்படின்னா, கண்ணை மூடுங்க, உங்கள் கால் மேலே கால் போடுங்க, நேராக உட்காருங்கிற விஷயம்லாம் இப்போ இருக்கிற மாடர்ன் மனிதனுக்கு வேலை செய்யாதுன்னு ஓஷோ சொல்லிருச்சு. ஏன்னா அந்த காலத்து மனிதர்கள்லாம் உழைச்சானுங்க ஓடா, அவங்க உடம்பு ஃபிட்டாக இருக்கும், மனசு அமைதியாக இருக்கும், டேட்டா கம்மியாக இருக்கும், அந்தளவுக்கு புத்தர் அளவுக்கு தியானம் பண்ண முடிஞ்சுது. இப்போ உங்களை வந்து கண்ணை மூடி உட்காருனா உங்களுக்குள்ள ஆயிரக்கணக்கான விஷயம் உங்கள் மைண்டில் ஓட முடியாதுன்னு சொல்லிட்டுன்னு உடல் உழைப்பு, அதாவது சத்தமாக கத்துங்க, குதிங்க, ஓடுங்கன்னு மாதிரி ஒரு 5 நிமிஷம் ஒரு 20 நிமிஷம் பண்ணுற மாதிரி ஒரு தியான முறையை கொண்டாடுறாரு. அதில் என்ன நடக்கும் அப்படின்னா, மக்கள் உள்ள வச்ச தன்னோட பைத்தியகாரத்தெல்லாம் வெளியே கொண்டு வா அப்படின்னு இருந்தாலும் சொல்லுவான். ஸோ அவர் சொல்கிறாரு, என்ன ஆகும்னா, அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஒருத்தர் வந்து கால், அதாவது ஃபோன் கால் மட்டும் அதிகமாக இருக்கிற வேலை, அக்கௌண்டண்ட்டே ஏதோ ரொம்ப மரியாதையாக இருந்தாராம். அவரை வந்து ஒரு மொதல் 5 நிமிஷம் உங்கள் மனசுக்கு தோன்றது செய்யணுங்கிற தியான முறை ஒன்று இருக்கும். அதனால என்ன பண்ணியிருக்கான், ஃபோனை எடுத்து எடுத்து ஹலோ, ஃபோனை எடுத்து எடுத்து ஹலோ ஹலோன்னு 1000 முறை பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். சொல்கிறாரு, இதுதான் அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ரெப்ரஸ்ட் எமோஷனை வெளியே கொண்டு வர பார்த்தேன். ஸோ என்ன ஆயிரும், ஒருத்த வந்து மிஷிகன் மாதிரியே சுடுவான், காற்றுல ஜிக்கு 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 ஜிக்குன்னு சுட்டுக்கிட்டே இருப்பான். அது என்ன அவனுக்குள்ளே இருக்கிற கோவம். சில பேர் வந்து பில்லோ மேலே மேட்ரு பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க தொடர்ந்து. அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த விட்டு போன ஆசைகள் எல்லாம் வெளியே வரும் இந்த ஆளோட தியான முறையில். இது என்ன பண்ணிடுவாங்க, ஜெர்மனிலேருந்து எவனா ஒருத்தன் கிளம்பி கேமரா எடுத்துட்டு அதை மட்டும் ரெக்கார்ட் பண்ணுவான். ரெக்கார்ட் பண்ணிட்டு ஓஷோ ஆசிரமத்தை ஆர்கி நடக்குது அப்படின்றவாங்க முண்டாங்க அவனுங்க. இந்த வெளிநாட்டிலேருந்து வர அத்தனை பேருக்குமே ஓஷோவும் அதை கண்டுக்காது. அது என்ன சொல்லுன்னா, என்னை என்ன வேணால் எழுதிட்டு போகிறான், நான் ஃபேமஸ் ஆனால் சரிங்கிறான். என்ன சொல்ல வரான், ஃபேமஸ் ஆகட்டும், அப்பயாவது எந்த முண்டாமா தியானம் பண்ணுவானா நான் பார்க்கலான்னா இந்த ஆளுக்கு ஒரு கணக்கு. ஸோ ஓஷோவோட பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் இல்லாமல் ஒரு 50 பேர் மேலே ஒருத்தருக்கு மேலே ஒருத்தருக்கு மேலே படுத்திருப்பாங்க. உடனே ஆர்கி அப்படின்றவான். ஓஷோ சொல்லுது, நீ தியானத்தை தாண்டி ஒரு ஆர்கசம் எதுவுமே இல்லைடா, அங்கே யாருமே மேட்ரு பண்ணல தெரியுது அவனுக்கு மயிராண்டின்றான். ஆனால் ரஜினிபுரத்தில் யார் யார் வேணால் கூட இருந்துக்கலாம், செக்ஸுங்கிறது வந்து ஒரு கமிட்டட் கிடையாது, ஃபேமிலிங்கிறது மிகப்பெரிய கட்சி, நீங்கள் இருந்துக்குங்க, ஆனால் எய்ட்ஸ் இல்லைங்கிற சர்டிஃபிகேட் வந்தால் மட்டும் தான் ஆசிரமத்தில் அலோடுங்கிறதையும் அவன் சொன்னது ஓஷோ தான். ஸோ ஒரு அது ஓஷோட அட்வொகேட் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன், பரவாயில்ல, இருந்தால் மட்டும் அந்த தியானம் பண்ணுன்னு சொல்கிறது மிகப்பெரிய ஒரு தப்புனா பரவாயில்ல, தப்பாகவே இருந்துட்டு போகுது. ஸோ இந்த காமெடியெல்லாம் போச்சு அந்த ஆள்கிட்ட. உங்களுக்கு தியானம் ஈஸியாக கற்றுக்கணும்னா விஞ்ஞான பைரவா தந்திரா அப்படின்னு ஒரு புக்கு ஒன்று இருக்குது. அது 112 தியான முறைகள் போட்டிருக்கும். அது எப்படின்னா உங்களோட ஒவ்வொரு குணத்துக்கு ஏற்ற மாதிரியும் தியானம் இருக்கும். படபடன்னு பேசுகிறவங்களுக்கு என்ன தியானம், கண்ணை மூட பயமாக இருக்கிறவங்களுக்கு என்ன தியானம், இருட்டிலே இருக்க ஆசைப்படுறவங்களுக்கு என்ன தியானம், மியூசிஷியன்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தியானம்னு ஒவ்வொரு வாரியான குணத்துக்கும் ஒரு ஒரு தியான முறை இருக்கும். அது உங்களுக்கு உதவும். உங்களுக்கு எது வருமோ அதை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம். 112 ட்ரை பண்ணுறேங்கிறலாம் ஓலு, அதுவும் கிடையாது, அது பார்க்கலாம். அப்புறம் போதி தர்மரோட மிகப்பெரிய ஒரு விரும்பி ஓஷோ. இந்த ஏழாம் அறிவு பார்க்கும்போது என் கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. ஏன்னா அது படம் எவ்வளோ பெரிய ஓடு அப்படிங்கிறது ஓஷோவோட புக்கில் இருந்து தெரியும். போதி தர்மர் வந்து ஒரு சாதாரண ஒரு ஜென் மாஸ்டர். காஞ்சிபுரத்தில் இளவரசனாக இருந்து காஞ்சிபுரம் மிகப்பெரிய புத்த ஸ்தலமாக இருந்துச்சு. இங்கிருந்து கிளம்பி இந்தியாவில் பௌத்தம்லாம் முடிஞ்சு போச்சுன்னு அவங்களோட டீச்சர் வந்து ஒரு பெண், அவங்க பிக்குனி, அவங்க தூக்கி நீ சைனாக்கு போமா அப்படின்னு போதி தர்மர் அனுப்புகிறாங்க. தலைவர் அங்கே போயிட்டு ஜென் முறை தியான முறை தான் சொல்லித்தராரு. கண்ணை மூடி உட்காந்துட்டு தான் இருந்திருக்காங்க. அப்போ இவர் பார்த்துருக்காரு, அங்கே இருக்கிற புத்த துறவிகள்லாம் ரொம்ப வீக்காக இருந்திருக்கிறாங்க. இவர் சரியா நாங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து வந்துக்கிறோம், எங்கள் ஊரை கலரின்னு ஒன்று இருக்கும், எங்களோட முறையை வந்து நீங்கள் பாருங்கள் அப்படின்ட்டு இருக்காங்க. அதே டைமில் சைனாவில் வந்து தாவோயிசமோட அவங்களோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் கலையும் ஒன்று இருந்திருக்கு. இவரோட இந்திய கலையும் அங்கே இருக்கிற தாவோயிசம் கலையும் சேர்ந்ததுக்கப்புறம் அங்கேருந்து குங்ஃபு கராத்தேன்னு இவரோட பேசிக் எக்ஸசைஸ்லேருந்து அது பல வருஷம் கழிச்சு ஃபார்ம் ஆயிருக்கு. இவங்க வந்து இவர் போய் தர்மர் தான் குங்ஃபுவை கண்டுபிடிச்சார், புரூஸ்லியோட தாத்தா அவர் தான் சொல்லும் போது தான் எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வந்துருச்சு. ஒரு பாவப்பட்ட ஒரு தியானம் மட்டும் பண்ணி இறந்து போன ஒரு ஆளை எப்பேற்பட்ட கம்பு சுத்துறாளாக காட்டிட்டீங்கடான்னு சொல்லி பார்க்கும்போது அந்த படம் பார்த்தும் போது நான் பதறேன். சரி இவ்வளோ உலகம் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. ஸோ அவர் இந்த மருத்துவ புக் எழுதினாரு அப்படிங்கிற எல்லாம் மிகப்பெரிய ஒரு சராசரி துறவி. அந்த ஜென் புத்திஸ்ட்டுக்கிட்ட போய் நீ எந்த ஊருன்னு கேட்டால் செருப்பால் அடிப்பாங்கன்னா அவங்களுக்கு பூமிங்கிறதே ஒன்று கிடையாது. அதனால அது ஒன்று போச்சு. அதுக்கப்புறம் குர்டிஜெஃப் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு அர்மீனிய ஞானி, குர்ஜீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணது ஓஷோ தான். அப்புறம் ஓஷோவோட 100 புக்குகள் படிக்க வேண்டிய நான் விரும்பிய புக்குகள்னு ஒன்று இருக்கும், புக்ஸ் I have லவ்டுன்னு. அந்த புக்கு கண்டிப்பாக படித்து பாருங்கள். அதில் தான் இந்த புக் ஆஃப் மிர்தாத் அப்படின்னு சொல்லிட்டு மிக்கைல் நெமியோட புக்கு வந்து எனக்கு குமாரண்ணன் கொடுத்தார். எப்படின்னா ஒரு மொனாஸ்ட்ரி இருக்கும் ஒரு கிராமத்தில், ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வர ஒரு மொனாஸ்ட்ரி. அங்கே ஒரு நாள் ஒரு தூதுவன் ஒருத்தன் வருவான் அப்படின்னு சொல்லி ஒரு புக்கு இருக்கும். ஸோ மிக பிரச்சனை பண்ணக்கூடிய ஒருத்தன் வரான் மிர்தாத்துன்னு. அவன் வந்துட்டு அவங்க என்ன சொல்கிறான் அப்படின்னு அருமையான ஒரு புக்கு அது. அதெல்லாம் ஓஷோ தான் அறிமுகப்படுத்தினது. ஸோ இப்படி அவரை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், இப்போவும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்னடா இவன் இவ்வளோ சொல்கிறான் அப்படின்னு அதிகபட்சம் நீங்கள் ஓஷோன்னு சொன்னீங்கன்னா அவரோட புக்கு படிக்க, அவரோட புக்கு நீங்கள் எந்த புக்கு படிக்கணும்னு கேட்பாங்க. நீங்கள் எந்த புக்கு வேணால் படிக்கலாம். ஒரே ஒரு புண்ணியம் அவன் வந்து அவனோட எல்லா புக்கையும் டாரண்ட்டில் எடுத்து அவர் நல்லா இருக்கணும், அதனால தான் நானே படிக்க முடிஞ்சுது. மற்றபடி நீங்கள் காசு கொடுத்தாங்கன்னா ஒவ்வொன்றும் 1000 ரூபா இருக்கும். அது அவங்களுது, அது ஓஷோக்கே வெளிச்சம். அதுக்கப்புறம் நம்ம ஊரில் வந்து இவர் தர்மேந்திராவோ யாரோ ஒருத்தர் ஓஷோவோட டிவோட்டி அந்த காலத்தில் இருந்தாங்க. இந்திரா காந்தி ஓஷோவோட மிகப்பெரிய ஃபேன். எமர்ஜென்சி இந்தியாவுக்கு கொண்டு வந்தது நல்லதுன்னு சப்போர்ட் பண்ண ஒரே ஆள் வந்து ஓஷோ தான். இந்த இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சுறுசுறுப்பாக இருந்தால் தான் எங்களுக்கு புரியும், எங்களை லேகாக இருக்கிறது மிகப்பெரிய பிரச்சனைன்னு கொஞ்சம் கான்ட்ரவர்சியான கை. மற்றபடி ஓஷோவை பற்றி சொன்னால் இன்றைக்கி ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆனால் பிறந்த நாளைக்கு இவ்வளவு பேசினா போதும். அப்புறம் நீங்கள் ஓஷோவை பற்றி போனால் மானன்சியில் வருவாங்க, ஓஷோ ஃப்ராடு பண்ணாருங்கிற கான்ட்ரவர்சிலாம் வரும். என்ன நீங்கள் இவ்வளோ வருஷம் ஃபாலோ பண்ணவங்களுக்கு இந்த ஆள் யாருக்குமே முட்டு கொடுக்க மாட்டானே அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா ஓஷோவை நீங்கள் நம்பலாம். ஏன்னா பர்சனலாக எனக்கு அந்த ஆளால் என் வாழ்க்கை மாறிச்சுங்கிறது உண்மை. ஒன்றும் அவரை பற்றி நான் சொன்னால் எனக்கு ஒரு 1000 ரூபாய் எவனும் கொடுப்பானோ கிடையாது. ஓஷோ ஆசிரமத்துக்கு பூனேக்கு போகிறது கூட எங்கள் டிக்கெட்டுக்கு கூட காசு வைக்க கிடையாது. அந்த ஆள் புக்கை ஓசியில் படிச்சுட்டு மாறின ஒரு ஆள் நான். ஸோ டிப்ரெஷன் இருக்கிறவனுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்கிறவங்க, க்ரியேட்டிவ் எனர்ஜி பிளாக்காக இருக்கவங்களாம் தயவுசெய்து தியானம் பண்ண கற்றுக்குங்கடா.
அது ஒன்று தான் உதவும். அண்ணன் இன்னும் 3 வருஷம் ட்ரிபிள் பி வராமல் இன்னும் பல்ல கடிச்சு அடுத்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன் உங்களுக்குன்னா அது தியானம் இல்லைனா. ஏன்னா நிறைய பேர் என்னென்ன நீங்கள் வீடா நீங்கள் கிசாவா ட்ரக்ஸ் அடிச்சுட்டு எழுதுவீங்களான்னு கேட்பானுங்க. ஏண்டா ஒருத்தன் தெளிவாக அறிவான ஒருத்தன் எழுதுனா அவன் ட்ரக்ஸ் தான் அடிக்கணும்னு யாரா அவங்களுக்கு சொன்னது? காலங்காலத்தில் 10 மணிக்கு காஃபி குடிச்சிட்டு வச்சு தான் தலைவர்களை இவ்வளோ வீடியோக்களும் அதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு பொய்யான ஒரு விஷயம் தான். க்ரியேட்டிவிட்டிக்கும் ட்ரக்ஸுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இசை அமைக்கிறவங்க அமைக்கலாம், ஏன்னா அந்த ஃபார்மேட் எப்படி. எழுத்தாளர்கள்லாம் ட்ரக்ஸ் அடிச்சுட்டு எழுதுனதெல்லாம் எந்த ஒரு விஷயம் எல்லாமே மிகப்பெரிய ஓல். குடிச்சிட்டு தூங்குவானுங்களே தவிர எழுத்து உங்களுக்கு வராது. ஸோ அது ஒன்று. அப்புறம் ஓஷோவோட கான்ட்ரவர்சி கருத்துக்கள்லாம் நிறைய இருக்கும். அப்புறம் அவர் தான் சொல்கிறது, நீங்கள் ஓஷோ புக்கெல்லாம் ஃபுல்லாக படிச்சிங்கன்னா அந்த ஈஷா நித்யானந்தாலாம் எங்கேருந்து காப்பி அடிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரிய வரும். ஓஹோ இதானா திருநாங்கடி நீ அப்படின்னு.
குருவாக இருந்தார் அப்படின்னு என்ன சொன்னார்னா, தெளிவாக ஒன்று சொல்லியிருப்பார்.
3 வேளை சாப்பாடுக்கு கஷ்டப்படுறவங்களாம் தியானம் பண்ணுறது கஷ்டம்னு ஓஷோ சொல்லிடுவார். அவன் தன்னோட அடுத்த வேலைக்காக ஓடிக்கிட்டு இருக்கவனை போய் நான் வந்து உட்காரு தியானம் பண்ணுன்னு சொன்னால் எனக்கு வேலைக்கு ஆகாது, நீ முதல்ல காசு சேர்த்துரு அப்படிம்பார். அவர் என்ன சொல்கிறாரு, எல்லாமே இருக்கிறவங்கிட்ட தான் ஏதோ ஒன்று இல்லைன்னு தோணும். அதுதான் இந்த பணக்காரங்களுக்கு புரியும். அவங்ககிட்ட எல்லாமே இருக்கும், ஆனால் ஏதோ ஒன்று இல்லைம்மா. இது ஜிம் கேரி ரீசெண்டாக சொல்லியிருக்கோம், பணக்காரனாக இருந்தால் எல்லாம் இருக்கும்னு நினச்சேன், ஆனால் எனக்கு ஏதோ ஒன்று குறையுது அப்படிம்பாரு. ஸோ ஓஷோ அதனால தான் பணக்காரங்க ஃபினான்ஷியலாக நல்லா இருக்கிறவங்க என்னை தேடி வாங்க, எனக்கு போதும் அப்படின்றேன். அப்புறம் ஓசியில் நான் எது சொல்லணும், ஓசியில் இந்தியா ஃபுல்லாக சுத்தமத்தை யாரும் மதிக்கலை. என்னோட மீட்டிங்க்கு நீங்கள் வரணும்னா 10,000 ரூபான்னு சொன்னதுக்கப்புறம் தான் பெருசாக பார்த்தானுங்க. எனக்காக நீ 10,000 ரூபா கொடுத்து வருவேன்னா நான் சொல்கிறத நீ கேட்க தான் வருவேன். ஸோ இப்படி விட்ட பல விஷயம் இருக்கும். ஸோ ஒரு பர்த்டே அன்னைக்கு நீங்கள் வந்து தயவு செஞ்சு நீங்கள் வந்து பார்க்கணும்னா அவரோட வீடியோக்கள் பாருங்கள், தியானம் கற்றுக்குங்க, தியானம் உங்களை மாற்றும். வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. லோக்கல் ஒலியோட ஒரு சோலோ பாட்காஸ்ட். நன்றி நன்றி நன்றி. விஜயவரதராஜின் Vocaloli. ஓ ஷோ.